வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்றம் போகவே சரிவு மட்டுமே. குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையில ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்பட்டது. அதே போல் இந்த வாரத்திலையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி எட்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே நூற்றி எட்டாவும் எட்டு கிராம் எட்நூத்தி அறுபத்தி நான்கு காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்நூத்தி அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னே சொல்லலாம். மேலும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சத்துல இருந்து அதிகபட்சமா ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வழியில அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இந்த இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி ஏழு அப்படிங்கிற சரிவில் காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கு காலை நிலவரத்தில் எட்டாயிரத்தி அறுநூத்தி ஏழாவே இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. விலை மாற்றம் காலை நிலவரத்தில் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் மேலும் இது சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி எட்டாயிரத்துல காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து அதிகபட்சமா அறுபத்தைந்தாயிரம் அறுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற விலை மாற்றம் பூஜ்ஜியமாகவே இன்னைக்கும் அதே ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுங்கிற காலை நிலவரத்தில் காணப்பட்டாலும் இன்று மதிய நிலவரத்தில் இது அதிரடியாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி இருபது ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே அறுபத்தி மூன்றாயிரத்து நூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப அறுபத்தி மூன்றாயிரத்தி நூத்தி இருபதா காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து அதிகபட்சமா அறுபதாயிரத்து ஐநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸ். இதே வேளையில பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதை மேலும் மேம்படுத்தும் விதமா இந்திய பங்கு சந்தைகள் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவில் காணப்பட்டாலும் சில பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அந்த சில பங்குகளை நீ சிறப்பாக செயல்படுற பங்குகளை பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமான லாபம் கிடைக்கும். ஆனால் பங்குச்சந்தையில் லாபம் நஷ்டம்ங்கிற ரெண்டுமே மாறி மாறி தான் இருக்கும். அதே நேரத்தில் Gulf Oil Lubrication India Limited நிறுவனம் தனது பங்குதாரருக்கு டிவிடெண்ட் வழங்க வருகிறது. அப்போது நிறுவனத்தின் தனது பங்குதாரருக்கு பங்கு ஒன்றுக்கு இரண்டு இடைக்கால டிவிடெண்ட் வழங்கியது. அது முதல் இந்நிறுவனத்தின் பங்குகள் தவறாமல் டிவிடெண்ட் வழங்கி வருகிறது. இந்த டிவிடெண்ட் பங்குகளில் முதலீடு செய்ய விரும்புபவர்கள் முதலீட்டாளர்கள் மத்தியில் இந்த பங்கு நல்ல வரவேற்பை கண்டு வருகிறது. இதுபோல் கல்ஃப் ஆயில் நிறுவனம் போன்ற பங்குகளில் முதலீடு செய்யும் போது உங்களுக்கு டிவிடெண்ட் தரும் பொழுது அது உங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும். அதே போல் இந்த பங்குகள் இப்படி டிவிடெண்ட் தரும் காரணத்தால் மேற்கொண்டு தொடர்ந்து உயரும். அது உங்களுக்கு பெரிய லாபங்களை குறுகிய நாட்களில் தருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது.